நுண்ணங்கிகளின் முக்கியத்துவம் எனும் பாடத்தில் இரண்டாம் பகுதியாக நுண்ணங்கிகளின் தொழிற்பாட்டுக்கு அவசியமான காரணிகள் மற்றும் நுண்ணங்கிகளால் மனிதனின் தொழிற்பாட்டிற்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் கற்க இருக்கிறோம். நுண்ணங்கிகள் உணவின் மீது தொழிற்படுவதற்கு சில காரணிகள் அவசியமாகின்றன. அவையாவன: உகந்த வெப்பநிலை, அதாவது சாதாரண அறை வெப்பநிலையில் 25 பாகை செல்சியஸ் தொடக்கம் 30 பாகை செல்சியஸில் உணவு பதார்த்தங்கள் விரைவாக பழுதடைகின்றன. அதேபோல் ஈரலிப்பு, நீர், நீராவி ஆகியன இருக்கும் பட்சத்தில் உணவுகளில் நுண்ணங்கிகளின் தொழிற்பாட்டின் வீதமானது துரிதமடைகின்றது. ஏற்கனவே கற்றதன்படி நுண்ணங்கிகளால் உற்பத்தி செய்யப்படும் பதார்த்தங்கள் உணவில் சேரும் போது உணவின் இயல்புகள் மாற்றமடைகின்றன. அதேபோல் உணவு வகைகளின் அடிப்படையில் நுண்ணங்கிகளின் தொழிற்பாடும் வேறுபடுகின்றது. முதலாவது, வெல்லம் செறிந்த மற்றும் கார்போஹைட்ரேட் செறிந்த உணவுகளில் நுண்ணங்கிகளின் தொழிற்பாட்டில் ஏற்படும் மாற்றமானது நொதித்தல் என்று அழைக்கப்படுகின்றது. அதேபோல் புரதம் அதிகம் செறிந்த உணவுகளின் மீது நுண்ணங்கி தொழிற்படும் போது ஏற்படும் மாற்றமானது அழுகலடைதல் என்று கூறுவோம். லிப்பிட்கள், அதாவது கொழுப்புகள் செறிந்த எண்ணெய்கள் காணப்படக்கூடிய உணவு பதார்த்தங்களின் மீது நுண்ணங்கிகள் தொழிற்படும் போது அச்செயற்பாடானது பாண்டலடைதல் என்று அழைப்போம். மனிதன் பண்டைய காலம் தொடக்கம் இன்று வரை தான் அறியாமலேயே பல கைத்தொழில்களில் நுண்ணங்கிகளை பயன்படுத்தி வருகிறான். அதற்கான உதாரணங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவது பால் உற்பத்தி உணவுகள், அதாவது பாலினால் உற்பத்தி செய்யக்கூடிய தயிர், யோகட், பாற்கட்டி, சீஸ் போன்ற உணவுகளை தயாரிக்கும் போது லெக்டோபெசிலஸ் பல்கேரிகஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணங்கி பயன்படுத்தப்படுகின்றது. அதேபோல் வெதுப்பக உணவகங்களில் பேக்கரி ப்ராடக்ட்ஸில் ஈஸ்ட் பயன்படுத்தப்படுகின்றது. இது மதுவம் எனப்படும். நுண்ணுயிர் கொல்லி தயாரிப்பில் நுண்ணங்கிகளின் பயன்பாடு அளப்பரியதாகும். ஒரு நுண்ணங்கியின் உடலினுள் உற்பத்தி செய்யப்படுகின்றதும் மற்றொரு நுண்ணங்கியை அழிக்கக்கூடியது அல்லது அதனை நலிவடையச் செய்யக்கூடியதுமான இரசாயன பதார்த்தங்கள் நுண்ணுயிர் கொல்லிகள் என்று அழைப்போம். அதாவது பாக்டீரியாக்கள், ஃபங்கஸுகளாலேயே நுண்ணுயிர் கொல்லி மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. இவை உதாரணமாக பெனிசிலின், ஆம்பிசிலின், ரெட்ரோசைக்ளின் என்பவற்றை உதாரணமாக கூறலாம். நோய் தடுப்பிற்காக வீரியம் குறைக்கப்பட்ட அல்லது இறந்த நுண்ணங்கிகளை பயன்படுத்துவது வேக்சின் என்று அழைப்போம். இந்த நிர்பீடன வேக்சின்கள் வீரியம் குறைக்கப்பட்ட நுண்ணங்கிகளாக அல்லது இறந்த நுண்ணங்கிகளாக அல்லது நச்சுத்தன்மை நீக்கப்பட்ட தொற்றின்களாக காணப்படலாம்.
அடுத்து வினாகிரி மற்றும் மதுசார உற்பத்தி. இதன் போது சாக்கரோமைசஸ், அசெட்டோபெக்டர் போன்ற நுண்ணங்கிகளை பயன்படுத்துவர். வெற்றுக்கண்ணுக்கு தென்படக்கூடிய நுண்ணங்கி என்று அழைக்கப்படும் காளான் இது உணவாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அதேபோல் நுண்ணங்கிகள் மூலம் சேதன பதார்த்தங்கள் பிரிகையடையும் வீதம் துரிதமாக்கப்பட்டு கூட்டுப்பசலையானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. கூட்டுப்பசலை மண்ணிற்கு கனிப்புகளை படிப்படியாக வழங்கி தாவரங்கள் வளர்வதற்கு ஏற்ற நிலையை தோற்றுவிக்கின்றது. இதன் போதும் பாக்டீரியா, ஃபங்கஸ் ஆகிய நுண்ணங்கி கூட்டங்களால் இந்த சேதன பதார்த்தங்களிலிருந்து கூட்டுப்பசலையானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. அடுத்து பயோகேஸ் என்று சொல்லக்கூடிய உயிர்வாயு உற்பத்தி. சாணம், வைக்கோல், அதேபோல் நீர் ஆகிய கலவைகளால் உயிர்வாயுவானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. காற்றின்றி வாழக்கூடிய பாக்டீரியாக்களால் உயிர்வாயுவானது உற்பத்தி செய்யப்படுகின்றது. உயிர்வாயுவில் பிரதானமாக மெதேன் வாயு அடங்கியுள்ளது. இதனை வலுச்சக்தி முதலாக பயன்படுத்தலாம். தாவர நார் சார்ந்த உற்பத்திகளான தும்பு கைத்தொழிலில் தாவர நார்களை பயன்படுத்தி பல்வேறு உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவற்றை பிரித்தெடுப்பதற்காக பாக்டீரியாக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தென்னை, சணல், பனை, ஆனைக்கற்றாழை மற்றும் அன்னாசி போன்ற தாவரங்கள் நார்கள் பெறுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. பல்வேறு கைத்தொழில்கள் இறந்த உடல்கள் மற்றும் குப்பை கூளங்களை பிரிகையடையச் செய்தல், பீடைகளை கட்டுப்படுத்தல் நுண்ணங்கிகளால் ஆற்றப்படும் சூழல் நேய செயற்பாடுகளாகும். பீடைகளை கட்டுப்படுத்துவதற்கு நுண்ணங்கிகளை பயன்படுத்தப்படுகின்ற செயற்பாடானது உயிரியல் கட்டுப்பாடு என்று அழைக்கிறோம். நுண்ணங்கிகளால் கிடைக்கும் நன்மைகளைப் போலவே நுண்ணங்கிகளால் ஏற்படக்கூடிய பிரதிகூலங்கள் தொடர்பாக பார்ப்போம். முதலாவது நுண்ணங்கிகளால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள். வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணங்கியால் பிரதானமாக தடிமல், போலியோ, எய்ட்ஸ், டெங்கு காய்ச்சல் மற்றும் கொரோனா ஆகிய நோய்கள் பரவுகின்றன. இரண்டாவது பாக்டீரியா நுண்ணங்கியால் காசம், தொழுநோய், நெருப்பு காய்ச்சல் அதாவது டைபாய்டு ஆகியன பரவுகின்றன. புரோட்டோசோவா என்று சொல்லக்கூடிய நுண்ணங்கியினால் மலேரியா, அமீபா வயிற்றுளைவு ஆகிய நோய்கள் ஏற்படுகின்றன. ஃபங்கஸ் நுண்ணங்கியால் தேமல், தோலழற்சி என்பன ஏற்படுகின்றன. நுண்ணங்கிகளால் ஏனைய விலங்குகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள். முதலாவது நாய்களுக்கு ஏற்படும் நீர் வெறுப்பு நோய், மாடுகளுக்கு ஏற்படும் வாய் குளம்புகளில் நோயேற்பட்ட நிலையான கால்வாய் நோய், மூன்றாவது பால் மடியில் தொற்றுள்ள மாடு, அதாவது மடி அழற்சி. நுண்ணங்கிகளால் தாவரங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் குறித்து பார்ப்போம். முதலாவது உருளைக்கிழங்கில் ஏற்படும் குருத்தழுகுதல், பப்பாசியில் இலைச்சித்திர வடிவ நோய், மிளகாயில் இலைச்சுருளல் நோய் ஆகியவற்றை குறிப்பிடலாம். நுண்ணங்கிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பானது உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல. உயிரற்ற பொருட்களான உடைகள், கட்டட சுவர்கள், மர தளபாடங்கள் ஆகியவற்றின் மீது நுண்ணங்கிகள் வளர்ச்சி அடைவதால் பொருளாதார பாதிப்புகள் ஏற்படுவதை எம்மால் காண முடியுமாகிறது.